ஒரு முறை பெருமானார் கேட்டேன், திருக்கழுக்குன்றத்துல ஆன்மாவை பத்தி பேசணும். ஆன்மா பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா சன்மார்க்கத்துல ஆன்மா பத்தி முழுசா எங்கேயுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியல, உண்மையா சொல்றேன். ஆனா பாடல எல்லாம் ஆன்மாவை பத்தி வருது, அணுக்களை பத்தியான தனி பாடல்லாம் பெருமானார் பாடி வச்சிருக்காரு. அதுக்கு விளக்க எங்க போவீங்க? அது விளக்க வேண்டாக்கா சுவாமி திருக்கழுக்குன்றையா எழுதியிருக்காரு ஆன்மாவின் தத்துவங்களை பத்தி, அற்புதமா இருக்கும். ஆனா அதெல்லாம் படிக்கிறது யாரு கிடையாது. வெறும் திருப்பாவை திருவிழா மட்டும் படிச்சுட்டே இருப்பாங்க, படிச்சுட்டே இருப்பாங்க. அதுல இருக்கிற பொருள் எல்லாம் விளக்கணும் இல்ல, யாருக்கிட்ட விளங்கும்? சுவாமி திண்டுக்கல் சரவணாயா கிட்ட மட்டும்தான் விளங்க, வேற எங்கேயும் விளங்காது. ஏன்னா சன்மார்க்கத்துக்கு விளக்கத்துக்கு அவர்தான் படைக்கப்பட்ட, பெருமானார் படைக்கப்பட்ட ஒரு ஆன்மா அவரு. அந்த உண்மையை உணர்ந்து கொண்டவர்களுக்கு மேல்நிலை அடையும். அதை எனக்கு பெருமானார் நல்லா உணர்த்தினாரு. நான் முதல் முதல்ல ஞானசரியை படிச்சுதான் சன்மார்க்க பெருமானாரையே வணங்க ஆரம்பிச்சேன். ஞானசரியை படிச்சுதான் பெருமானோட திருவடியை பற்றினேன். அதே ஞானசரிக்கு 28 பாடலுக்கு விளக்கம் சொல்லுவோன்னு கனவோட நினைச்சது இல்லை. ஆனா அந்த விளக்கத்தினுடைய ஆற்றல் எங்க கிடைச்சுன்னா சுவாமி திருக்கழுக்குன்றையாவுடைய இடத்துல தான் கிடைச்சது. அவருடைய இடத்துக்கு போய் அவர் சமாதியில போய் நின்று பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த பிறகுதான் எனக்கு அந்த ஞான அணுக்கள் உயிர்ப்பித்து கொடுக்கப்பட்டது. தெரியுங்களா? 28 ஞான விளக்கம் போய் கேட்டு பாருங்க யூடியூப்ல, பாடலை படிக்க அப்போ அங்க விளக்கம் உங்களுக்கு. இது வரையும் விளக்கம் பெறாம இருக்கிறீங்க வச்சுக்க ஞானசரி பாடலுக்கு விளக்கம், அந்த 28 பாடலுக்கு விளக்கம் கேளுங்க, அப்போ தெரியும் அதனுடைய விளக்கம் யாருன்னு. ஆகவே எனக்கு கலிபுருஷனுடைய ஆதிக்கத்தில் இருக்க அசுத்த மாயாத்திரை விலகல, சுத்த மாயாத்திரை விலகல, ஆனா ஞான அணுக்கள் உயிர்ப்பித்து கொடுக்கப்பட்டது. இது என்னுடைய அனுபவம், இது உண்மை. அப்ப இதெல்லாம் விலகாம நேரா அது எங்க ஞான அணுக்களை அது விலக, அந்த ஞான அணுக்கள் உயிர்க்கப்பட்டதுனாலதான் எனக்கு ஞான சரிக்கு விளக்கமும் மற்ற என்னுடைய ஸ்பீச்செல்லாம் கேளுங்க, கேட்டாவே தெரியும் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் ஞான அணுக்களுடைய வெளிப்பாடு. பெருமானார் அந்த ஞான அணுக்களாக இருந்து வெளிப்படுத்திய உண்மைகள். ஆனா எனக்கு இன்னும் கீழ்நிலை ஆதாரமே இன்னும் சரியாகல. இதெல்லாம் தாண்டி நான் வரணும்னாக்கா பெருமானார் எப்ப எந்த காலத்து சன்மார்க்கத்தை எடுத்து போறது உலகத்துக்கு முழுக்க சன்மார்க்கத்தை பேசுகின்ற அத்தனை பேருக்கு ஞான அணுக்களை உயிர்ப்பித்து கொடுத்தவர் வள்ளல் பெருமானாரு. தன்னுடைய பணியை செய்கிறாரு, அருட்ஜோதி பணிய. உலகில் உயிர்களுக்கு உழும் இடையூறெல்லாம் விலக நீ அனைத்து விளக்குக மகிழ்ந்த சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக. அந்த ஞான அணுக்கள் உயிர்ப்பித்து கொடுக்கப்பட்டவுடன் கீழே நேரம் அந்த ஞான அணுக்கள் ஆற்றலை வச்சு கீழே போறாரு. இப்ப பாடுறா, இப்ப போ, ஞான அணுக்கள் ஆற்றலை கொண்டு கீழ்நிலைக்கு போ, என்ன என்ன கதியில நீ இருக்கிறன்னு உன்னை ஆராய்ச்சி பண்ணிக்கோன்றாரு. ஐயோ இவ்வளவு பேசுறமே, நாம ஒண்ணுமே புறநிலையில நம்ம செயல்பாடு வேற மாதிரி இருக்குதே சிந்திக்க வைக்குது. பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு புரிய வைக்கிறாரு. அப்பதான் பெருமானார் கேட்டேன், உன் வேலை முடிச்சிடுற, பேச வச்சிடுற, அதுக்கு என்ன பயன்படுத்திக்கிற, நானே என்ன விளங்கலையே, அப்புறம் நான் எப்படி மத்தவங்களை விளங்க வைக்கிறது? சத்தியம் தானே இந்த வார்த்தை.
அப்புறம் தான் உணவுல கட்டுப்பாடு கொண்டாடாரு. கேட்டாதாங்க கிடைக்கும். இப்படியே கேட்க பெருமான்கிட்ட, உன் வேலையை மட்டும் முடிச்சுக்கிற, பேச விடுற, நீயே பேசிக்கிற எல்லாத்தையும், அதுக்கு ஆற்றலை கொடுத்துட்ட, அந்த அணுக்களை எழுப்பி விட்டுட்ட, அது ஓடுது. ஆனா நான் கீழ்நிலையில இருக்கிறேன், அப்ப என்ன எப்படி ஏத்துவ? அப்பதான் நம்முடைய தராதரம் என்னன்னு காட்டுறாரு. அப்ப நம்ம தராதரம் சரியில்லை. அது எங்க சரியில்லை? உணவுல சரியில்லைன்னு காட்டுறாரு, எண்ணத்துல சரியில்லை, சொல்லுல சரியில்லைன்னு காட்டுறாரு. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஐயா இதையெல்லாம் நீங்க நாம சரிப்படுத்தணும் முயற்சி பண்றோம். சும்மா கேட்டு நீ தான் சரிப்படுத்த சும்மா தான் பிரயோஜனம் இல்லை, அதுக்கான முயற்சியில கொஞ்சம் இறங்கணும். ஒரு படி இறங்கினா ஒரு படி கீழே இறங்கி வந்து தூக்குவாரு பெருமானாரு. முயற்சி இல்லாத ஜீவனத்தை கடவுளே ஒண்ணும் செய்ய முடியாது என்றார். முயற்சியோடு இருந்தால் சகாயம் பண்ண முடியும். முயற்சியை எனக்கு என்ன சகாயம் பண்றது? முயற்சிக்குரிய அத்தனை சுதந்திரமும் கொடுக்கப்பட்டுள்ளது, பகுத்தறிவு கொடுக்கப்பட்டுள்ளது, ஞான அறிவு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கொண்டு நீ மேலே ஏறிட்டார்ல பெருமானார் உடனடி பகுதியில. சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் யார் என்று சொல்லும் போது புலைகளை தவிர்த்துக் கொண்டவர்களும் சாதி சமய மதங்களை பற்றற கைவிட்டவர்களும் சொல்றாரு இல்லையா, அவர்களுக்கு சன்மார்க்கத்துக்கு உரியவர்கள் என்றார் இல்லையா? அப்போ அந்த இதுவை எதை கொண்டு தடுக்கணும்? இந்த உணவு பழக்க வழக்கத்தையும் சாதி சமய மதங்களுக்கு பற்றி எதை கொண்டு தவிர்க்கணும்? ஞான அணுக்களை, உங்களுக்கு இருக்கிற ஞானத்தை கொண்டு தடுத்துக் கொள்ளுங்கள் என்றாரு. புரியுதுங்களா? ஆகவே இப்பேற்பட்ட ஒரு நிலையில இருப்பதுதான் கலிபுருஷன் நம்ம சிரசில வட்ட அணுக்களா, முதல் நிலை வட்ட அணுக்களா இருக்கிறார் என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு, மாமிசம் ஏன் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சத்து, சரிங்களா, அது கொத்து, இப்படிலாம் பேசிட்டோம்னாக்கா ஒரு பிரயோஜனமும் படாது. மாமிசம் சாப்பிடுறவங்க சாப்பிடுற சாப்பாடு சத்துனாக்கா ஏன் ஹாஸ்பிட்டலே பெருகி போச்சு? மாமிசம் சாப்பிடுறவங்க ஏன் ஹாஸ்பிட்டல்ல ஹார்ட் அட்டாக்ல போய் படுக்கிறாங்க? முதல்ல படுக்கிறதே இவங்கதான். நம்ம ஆளுங்க ஏன் படுக்கிறாங்கன்னாக்கா எண்ணெயில பொரிச்சிட்டு சாப்பிடுறது, எண்ணெயில பொரிச்சு ஊற வச்சு சாப்பிடுறதும் வறுத்து சாப்பிடுறதும், எண்ணெய் எவ்வளவு சாப்பிடுறோமோ அது மாமிசத்துக்கு சமம். அப்ப நான் சைவம் பெருமாட்சி கொடுக்கூடாது, வீணான பெருமை அது. நான் சைவம்னு பெருமை அடிச்சுக்கூடாது, வீணான பெருமை அது. அதுக்கு அதே சாப்பிட்டு போயிடலாம். வறுத்த பஜ்ஜியும் வறுத்த போண்டாவையும் கடைகளை போய் உட்கார்ந்துக்கிட்டு தின்றதெல்லாம் வெட்டு வெட்டு.
சரிங்களா? அதனால அதெல்லாம் சாப்பிடுறதுனால சன்மார்க்கம் அணுக்கள் அங்க சீடுபடாது. அணுக்கள் சமை ஆசைப்படுறீங்களா ஐயா, பஜ்ஜி சாப்பிட ஆசையா இருந்தா வீட்டுல சொல்லுங்க, சுத்தமான எண்ணெய் வாங்கினாங்க, கடலை எண்ணெய் ஆர்கானிக்ல விற்கிது. இதை வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 15 நாளைக்கு வீட்டுல மாசத்துக்கு ஒரு வாட்டியோ சாப்பிடுங்க. அது வாரத்துக்கு வாரம் சாப்பிட்டேன் அதுவே கஷ்டம் தான், தப்பு. நான்லாம் பஜ்ஜி எப்போ சாப்பிட்டேன்னு ஞாபகம் இல்லை, போண்டாலாம் எப்போ சாப்பிட்டேன்னு ஞாபகம் இல்லை. அப்புறம் சாப்பிட்டு யோசனை யோசனை சாப்பிடுவேன்,
சித்ரா சொல்றது.
புரிஞ்சுங்களா? அதனால இந்த எண்ணெய் வஸ்துக்கள் நல்லா பொரிச்சது வறுத்தது இதெல்லாம் மாமிசத்துக்கு ஈடானது. மாமிசம் ஒரு தட்டுல நம்மளுக்கு பவர் அதிகமா இருக்குன்னா இது 4 தட்டுல பவர் ஏற்றம், சரிங்களா? ஆகவே இதையெல்லாம் தவிர்த்து கொண்டால் அசுத்த மாயா அணுக்கள் சொல்லக்கூடிய இந்த கலிவட்ட ஆதிக்கத்துல இருக்கிற அந்த அணுக்கள் உணவு இல்லாமல் அரசாயிடும். ஐயா நீங்க நல்ல உணவு சாப்பிட்டீங்க, நாம எடுக்கிறோம், இந்த கொண்டாந்து இருக்கிற உணவு கடுகு இல்லை, ஆயில் ரீஃபைண்ட் ஆயில் கிடையாது, செக்கு எண்ணெய் நல்ல எண்ணெய் 2 ஸ்பூன் தான் ஊற்றிருப்பாங்க, 2 1 தான் ஊற்றிருப்பாங்க. இஞ்சி இல்லை, பூண்டு இல்லை, சரிங்களா? அப்புறம் புளிப்பு கிடையாது, மிளகு சீரகம், அந்த எண்ணெய் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 2 போட்டிருப்பாங்க, 2 4 போட்டிருப்பாங்க, தக்காளி, இதுதான் அந்த சாப்பாட்டுல. சாப்பிட்டு பாருங்க, ஒரு கரண்டி தரேன். இந்த உணவை அசுத்த அணுக்கள் எடுக்காது, சீண்டாது அந்த உணவை. வெளியில மனுஷன் சீண்ட மாட்டான். அப்ப ஏன் சீண்ட மாட்டான் சொல்லுங்க? பிடிக்காது, உப்பும் கம்மியா இருக்கும். நீங்க பிடிக்காம வைக்கிறீங்கன்னாக்கா உள்ள இருக்கிற அணுக்கள் ஏற்றுக்கணும்னு அர்த்தம். உள்ள இருக்கிற அணுக்கள் தான் நீங்க, உங்களுடைய மொத்த சொரூபம் தான் அணுக்கள் அங்க இருக்குது. வாயில வச்சுன்னா சொல்லிடும், ஐயோ நம்மளுக்கு ஒவ்வாத என்னையா உப்பே இல்லை சாப்பிடுங்குது.
ஆனியன் சாப்பிடுறது.
ஆகவே அந்த நிலையில இருக்குது உணவு. அப்போ கலி அணுக்கள் எப்படி நம்ம உணவு எடுக்கும்? இந்த உணவை அது வர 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 என்ன பண்ணும்? அட போயா அப்படின்னு அது சாப்பிடாம பட்டினி கடந்து செத்தே போயிடாது உள்ள. அடுத்த லேயர்ல இருக்கிற நல்ல அணுக்கள் அதுதான் அந்த உணவு வேணும். கலைவாணி ஆதிக்கத்தில் இருக்க அந்த அணுக்கள் அதை அப்சர்வ் பண்ணி கலை ஞானத்தை கூட்டி கொடுக்கும். இப்ப பேசுறது ஒரு கலை எங்கிருந்து வந்தது? அதுதான் ஞான அணுக்கள் அங்க ஆக்டிவேட் ஆனோம்னா கலைவாணி அணுக்கள் அங்க ஆக்டிவேட் ஆகும்.
சரிங்களா? இந்த சூட்சுமத்தை தான் பெருமானாரு கலிகண்ட அற்புத காட்சியே. கலியிலேயே அந்த காட்சியை பார்க்கல. களி பார்த்த காட்சினா என்ன காட்சி? தான் ஏமாத்தினே இருந்தோம், எல்லாம் ஏமாத்தினே இருந்தாங்க, செத்தாங்க, சமய மதங்களை நம்பிக்கிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுக்கின்னு இவங்க மங்கள பாடம் வச்சு நம்ம இருந்தோம். இப்ப சொத்து சன்மார்க்கத்துல தன்னுடைய இதுவே இல்லாம டைரக்டா எப்படி அந்த ஞான அணுக்கள் உயிர்ப்புக்கு கொடுக்கப்பட்டது, நம்மளை தாண்டவே இல்லையே இவங்க அப்படி அந்த காட்சியை பார்த்து மலைச்சிருக்கிறாரு. அந்த அருட்பெருஞ்ஜோதி வள்ளல் பெருமானார் அந்த நிக்கிறாங்க. ஐயோ, ஞானத்துக்குள்ள அருட்பெருஞ்ஜோதி இவர் யாரு? இவர்தான் இந்த யுகத்துக்குரிய தலைவரா? அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏனென்றால் அருட்பெருஞ்ஜோதி அருளா இருந்து அன்னம் கொடுக்கப்பட்டது பெருமானாருக்கு. அருட்பெருஞ்ஜோதி உணவே அவருக்கு அளிக்கப்பட்டது. அருட்பெருஞ்ஜோதி அன்னையாக இருந்து அவர் உண்டது என்னது? அருள் அமுதம், இறைவனால் கொடுக்கப்பட்ட நேரடி உணவு. அவருக்கு திரை எப்ப விலகிச்சு? 5 மாத குழந்தையில சிதம்பரத்துல விலகிச்சு. 5 மாத குழந்தையில தான் அவருக்கு வெட்ட வெளினா இறைவன் என்பது உணர்த்தப்பட்டது. அவரு பிறக்கும் போதே திரையோட தான் பிறப்பாங்க எல்லாருமே. மனிதனா பிறந்துட்டா அவ்வளவுதான். அண்டத்துல இருக்கிற வரையும் அருளாளர்கள், சுத்த ஞானிகள், சுத்த பெரிய ஆத்மா. தாய் வயிற்றுல வந்து இறங்கணும்னா இது மாயா உலகம், மாயை கௌவம், அது நியதி, அது தப்ப முடியாது. ஆனால் அதை கொடுத்து உடனே விளக்கக்கூடிய வல்லமை இறைவனுக்கு உண்டு. எப்படி பூமியில இறங்கணும்னு மாயாத்திரை ஆற்றுறதோ அதே போல அது விளக்கக்கூடிய திரையும் ஆற்றலும் இறைவனுக்கு உண்டு. அதாவது 5 மாத குழந்தையே அங்க திரை தூக்கி காட்டிய போது வெளிய வெளித்திரை நீக்கணும்னா அவருக்கு என்ன தெரிஞ்சுது?
வெட்டவெளி.
வெட்ட வெளி. வெட்ட வெளி தெரியுதுனாக்கா எப்படி அவருக்கு தெய்வகை காட்டல, தெய்வகை காட்டாதே வெறும் வெளியாக காட்டிய மெய்க்குறவாம் பொருளே. செவுரு தானே தெரியல அவருக்கு, அவருக்கு செவுரு தெரியல,
அதே தான்.
வெட்ட வெளி தெரிஞ்சுது. அப்போ அகத்திரை நீங்கி விட்டதுன்னு அர்த்தம். எல்லா திரையும் உள்ள நீங்கணும்னா அவருக்கு அது தெரிஞ்சுது வெட்ட வெளி. அதான் சிதம்பர ரகசியம் என்று, வெட்ட வெளி தான் இறைவன் என்பது ரகசியம். அங்க திரை நீங்கினவங்க தான் பெருமானார் கலகலன்னு சிரிச்சாரு. அப்புறம் தான் 7 வயசுல எல்லா விதமான ஆற்றலும் அவர் கிடைச்சி அகத்தியருடைய பாடலுக்கே விளக்கம் சொல்ற ஒரு ஆற்றல் அவருக்கு மட்டும்தான் இருந்தது அந்த காலத்துல. பெரிய பெரிய மகான்கள் ஞானிகள்லாம் வந்து நிற்பாங்க பெருமானுடைய 7 வயசுல. ஐயா இந்த அகத்தியருடைய பாடலுக்கு விளக்கமே தெரியலன்னுவாங்க. சங்கராச்சாரியரே வந்து கேட்டார் இல்லையா பெருமானார் கிட்ட, எனக்கு இந்த பொருள் தெரியல இந்த பாடலுக்கு.
அப்படிதான் அவர் சொன்னாரு. தமிழுக்கான பெருமையை எழுதி கொடுத்தாரு. ஆகவே இப்படி இது இன்னைக்கு இந்த கலிபுருஷனை பத்தி தான் மற்றதெல்லாம் இருக்குது, பெரிய சப்ஜெக்ட் அது, அது மணிக்கணக்கில் ஓடும். நாம தெரிஞ்சுக்க வேண்டியது கலிபுருஷன் ஆதிக்கத்தில இருந்து நாம விடுபட்டாதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். பெருமானார அதி தீவிரமா நாம பணிஞ்சு நிற்கும் போது அவர் மாமிச உணவை தவிர்த்துவாரு. அதுதான் கலிவட்ட அணுக்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற முதல் நிலை. கலிபுருஷனுடைய ஆதிக்கத்தில் நம்மளை விடுவிக்கிறாரு, மாமிச உணவை தவிர்க்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பெருமானார் நம்ம சட்டப்படாரா பாத்தீங்களா? நீங்க நல்லா கவனிச்சீங்களா? நாம முயற்சி பண்ணாதான் உங்களுக்கு கொடுப்பாரு, இல்லைன்னா சட்டையே பண்ண மாட்டாரு. உனக்கு இதுவரையும் விலகாத திரைய விலக்கி வச்சுட்டேன், உன் அறிவை வச்சு ஏறு. உனக்கு நான் அறிவு கொடுக்கறேன். ஒவ்வொரு சபையிலும் போகும்போது பேசுறாங்கல்ல, யார் பேசுறது? நான் தான் பேசுறேன். பேசுறது இன்னொருத்தர் தெரியும் உனக்கு, வெளியில உள்ள நான் தான் பேசுறேன். என்னுடைய ஞான அணுக்களை தூண்டி விட்டு பேச விடுறேன், உணர்ந்துக்கோ. உனக்கு பாடம் நான் தான் எடுக்கிறேன், அவங்க எடுக்கல. இந்த அறிவு நம்மளுக்கு முதல்ல வரணும். நான் யார், எனக்கென ஒரு ஞான உணர்வு இது. சிவம் மூணு நாடி நில்லாவுடி. இந்த உடம்புடைய உயிரை இறைவன் சிவம் இல்லைனாக்கா எனக்கு என்ன ஒரு சுதந்திரம் இருக்குது பேசுறதுக்கு, எனக்கு என்ன ஆற்றல் இருக்குது, எனக்கு எங்க இருக்குது ஞானம்ன்றார் பெருமானாரு. அதேதான் இந்த கதியும் இங்க இருக்கிறது, அதேதான். சொல்லுகின்ற வார்த்தை எல்லாம் இறைவன் வார்த்தை என்று நம் வார்த்தை இல்லை. சொல்றதெல்லாம் திருப்பாடு தான் சொல்றோம், பெரிய மகான்கள் சொன்ன வார்த்தை தான் சொல்றோம். நாம கற்பனை போட்டு சொல்லிட்டு இருக்கிறோம் இங்க. ஆகவே அன்பார்ந்த அருளாளர்களே, தயவுடையவர்களே, நாம இந்த தீய அணுக்கள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருப்பது யாரிடத்தில் என்றால் மாமிச உணவு அதிகமாக உண்ணுகின்ற இடத்தில் இருக்குது. அசுத்த அணுக்கள், தீய அணுக்கள் சாதி சமய மதங்களை நம்பிக்கொண்டு இருக்கிறவர்கள்ட்ட அதிகமா இருக்குது. சாதி சமய மதங்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாயாத்திரை விலகலன்னு அர்த்தம். என்னைக்கு கொலை கொலை தவிர்த்துக் கொள்கின்றார்களோ, என்னைக்கு ஜாதி மீது பற்று சமய மதங்கள் மீது பற்று இருக்குதோ, எப்போ அது அறுபடுதோ அப்பதான் அசுத்த மாயாத்திரை ஆகிய கலிபுருஷ ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டதாக பொருள் வச்சுக்கோங்க. நீங்க என்னதான் சாதி மேல பற்று சமய மதங்கள் மீது பற்று இருந்தால் உங்களுடைய அசுத்த மாயாத்திரை விலகவில்லை என்பதை சீராக புரிந்து கொள்ளுங்கள்.
ஏன்னா சாதி என்பது ஒரு குறிப்பிட்ட பற்று. இறைவன் எல்லாவற்றையும் கடந்தவன். எந்த ஜாதிக்கும் இறைவன் கட்டுப்பட்டவன் அல்ல, எந்த சமய மதங்களுக்கும் இறைவன் கட்டுப்பட்டவன் அல்ல, எந்த ஜாதி சமய மதங்களும் இறைவன் படைக்கல, எல்லாம் மனிதர்கள் படைக்கப்பட்டது. அப்போ இந்த ஜாதி சமய மதங்களை எல்லாம் பற்றாக வைத்திருக்கின்றவர்கள் கொலை கொலையை தவிர்க்காமல் அதை உண்பவர்களுக்கு கலிபுருஷன் ஆதிக்கங்களா வாழறாங்க என்பது சத்தியமா நீங்க அப்படியே தெரிஞ்சுக்க வேண்டியதான். நீங்க என்னதான் டக்கர் அடிச்சு எந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாலும் சரி, நீங்க என்னதான் பண்ணாலும் சரி, ஒன்னே ஒண்ணு பண்ணா விடுதலை உண்டு. அன்னதானம் பண்ணீங்கன்னா அப்போ கூட நீங்க அன்னதானம் பண்ணிட்டு நீங்க மாமிசம் சாப்பிட்டீங்கன்னா கூட அந்த அன்னதானம் உங்களுக்கு அருளை கொடுக்காது. அன்னதானம் உங்களுக்கு பொருளை மட்டும்தான் கொடுக்கும். இந்த உலகத்தில் சுகபோக வாழ்வை வாழலாம், இம்மை இன்ப வாழ்தான் கிடைக்கும், மறுமை இன்ப வாழும் கிடைக்காது, பேரின்ப வாழும் கிடைக்காது. இதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும், சரிங்களா? ஆனா அதே சன்மார்க்கத்துல இருந்து மாமிச உணவை தவிர்த்துக் கொண்டு வள்ளல் பெருமான் திருவடியை பற்றி இருக்கிறவர்கள் செய்கின்ற அன்னதானம் பெருமானாரு அந்த புண்ணியத்தை அருளுக்கே அனுப்புவார், அருளை அடைவதற்கே அனுப்புவாரு. அனுப்பி வைப்பாருங்க, அனுபவத்தை பாருங்க. ஆகவே நான் பெருமானுடைய அடியாறு, சிவன் அடியாறு, முருகன் அடியாறு என்று நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்வதாக இருந்தால் உங்களுக்கெல்லாம் தயவு கூர்ந்து ஒரு விண்ணப்பம். இந்த கடவுள் மீது பற்று இருந்து வழிபட்டு நீங்கள் பல பல காட்சிகளை பெறலாம். கனவுல, வெளியில கிடையாது, கனவுல பெறலாம். அதை நானே பெற்று இருக்கின்றேன். சிவபெருமான் வந்து எனக்கு ருத்ராட்ச மாலையே கொடுத்தாரு, போட்டாரு கழுத்துல. எப்போ? மாமிசம் சாப்பிடும் போதே. அப்போ மாமிசம் சாப்பிடுறது சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாம் சரி, அவங்களுக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாதுன்ற மாதிரியே போச்சு. அது காலப்போக்குல போகும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு அங்க, சரிங்களா? அப்போ அது போல பல காட்சிகள். முருகப்பெருமான வந்தாரு கனவுல, அவர் தலையில கிரீடத்தை பார்க்கிறேன். கிரீடம் இருந்தாதான் நான் கும்பிடுவேன். அந்த காலத்துல முருகரை கிரீடம் இல்லாத சாமிய பார்த்தா அது ஆண்டி ஆக்கிடும். நான் கல்யாணம் ஆன புதுசு, அதனால பயந்துக்கின்னு எங்க நம்ம ஆண்டி ஆக்க போறாரு, குற்றம் பண்ணாடு பிள்ளைங்க விட்டு நம்ம போயிட்டு போற பயத்துல கிரீடம் இல்லாத சாமியை கும்பிட மாட்டேன் முருகரை, கிரீடம் வச்ச சாமி தான் கும்பிடுவேன். அப்படி கனவுல அவரு சிவன் கோயில இருந்து உள்ள இருந்து வராரு முருகப்பெருமான் குழந்தை வடிவில, சிறிய குழந்தையா வராரு, பையனா வராரு. நல்லா பாக்குறேன், சட்டை போடாம வராரு, திருநீர் பட்டை வச்சுக்கிட்டு சீக்கிரம் கிட்ட வந்து நான் முருகன் தெரிஞ்சு போச்சு. சிரசை பாக்குறேன், எங்க சிரசுல கிரீடம் காணுமேனு. இப்படி கையை நீட்டா கிரீடம் வந்தது. உங்களுக்கு கிரீடம் தானே வேணும், இதை வச்சு மறைஞ்சிட்டாரு.
அதோட போனவன் தான் முருகர். அந்த கிரீடம் என்ற சன்மார்க்கம் கிடைச்சது. வள்ளல் பெருமான கிரீடம் வச்சிருக்காரு, மொட்டையா தானே இருக்காரு, தானே ஆண்டியா தானே நிக்கிறாரு. அப்ப முருகர் சொன்னது சரியா போச்சா? அதுதான். ஆகவே இந்த காட்சியெல்லாம் மாமிசம் சாப்பிடும் போதே கிடைச்சது. அது போல சொல்லலாம், ஐயா நீங்க சொல்றீங்க இப்படி எங்களுக்கு அற்புத காட்சி கிடைச்சது, நான் சிவபெருமானை எப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன், நீங்க எப்படி பார்த்தாலும் சரி நாமளும் பார்த்தா இருக்கோம். ஆனால் ஜோதி தரிசனம் கண்டியா? உள்ளே அகநிலையில் உங்கள் ஆத்ம ஜோதியை பார்த்தீங்களா? அருட்பெரும் ஜோதியை உங்களால பார்க்க முடிந்தா? பூர்வ மத்தியில என் குருநாதர் எனக்கு காட்டினாரு, சத்தியம் இது, பொய் இல்லை. அந்த அருட்பெரும் ஜோதி எப்படி காட்டினாரு? எதை வச்சு காட்டினாரு? திரையில விலைக்கு மூட்டாரு, விலைக்கு காமிச்சாரு. 2 நிமிஷம் கேட்ட காட்டினாரு, இருக்குதான்னு கேட்டேன். அப்படி ஒண்ணு இருக்குதா சத்தியமா? நீங்க சொல்றது உண்மையான்னு கேட்டேன். நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வு பெற்று வாழ்வது சத்தியமான எனக்கு அந்த ஜோதியை காட்டுங்க என்ன. இப்படி காலம் 3 மணி காட்டினாரு திரைய விலைக்கு. ஆனந்தத்துல நின்று அப்படியே கண்ணை மூடிட்டு ஜோதி தரிசனம் தெரியுது. நான் இருந்த அரை முழுக்க ஜோதி பிரகாசம், கண்ணை மூடிக்கிட்டா இருக்கிறேன். ஆனா மீண்டும் அந்த தரிசனம் இதுவரை கிடைக்கல. நீ கேட்ட காமிச்ச உண்மை. இந்த காட்சி ஒரு யோகி 500 ஆண்டுகள் தவம் பண்ணாலும் கிடைக்காதுங்க, தெரியுங்களா? 100 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் தவம் பண்ணாலும் இந்த காட்சி கிடைக்காது. கிடைச்சா அவங்களுக்கு ஒளி தேகம் பெறுவாங்க. ஆனா பெருமானார் இந்த ஏழை கேட்ட ஒரே காரணத்துக்காக தன்னுடைய சித்தி வல்லபம் எப்படி இருக்குதுன்னு காட்டினாரு. ஏன் நாமளும் ஒரு காலத்துல இதை வரப்போறோம், 4 பேருக்கு சொல்லும் போது இந்த உண்மையை அவங்களுக்கு உணர்த்தணும் தான் காட்டார காண்டி வேற எதுவும் காட்டினாரு. ஒரு சாட்சியா வச்சுக்கிட்டாரு என்ன, சத்தியம் இது பொய் இல்லை. அந்த காட்சியை நான் இப்பயும் நான் வர வைக்க பார்க்கிறேன், முடியல. ஆனா அது எனக்கு நல்ல ஒரு பட்சமா இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் பல முறை ஜோதி தெரியுதுன்னு வச்சுக்க, பட் அது போல எனக்கு வரல. ஒரு விளக்கு ஜோதி எப்படி தெரியுமோ அது தெரியும். அது போல இந்த உண்மை சன்மார்க்கம் விளங்கும் போது சன்மார்க்கத்துல வள்ளல் பெருமானுடைய கிருபையில் மட்டும்தான் இது சாத்தியமே தவிர கலிபுருஷ ஆதிக்கத்திலிருந்து வெளிவர முடியுமே தவிர, அதுவும் அவரை வழிபடுவது என்பது பெரிய விஷயம் இல்லை. எல்லாம் வழிபட்டுருவீங்க. வழிபாடு என்பது விஷயம் அல்ல, வழிபடுவதுதான் விஷயம். வழிபாடு எல்லாம் வணங்குறோம், ஐயா வள்ளல் பெருமானார் ஐயா வணங்குறோம்.
அது அவர்களுக்கு விரும்பல. நீ என்ன வணங்குறது? என்ன வணங்குறது உண்மையானால் நான் சொன்ன கொள்கையை கடைபிடிச்சாதான் நீ என்ன வணங்குன்னு அர்த்தம். நான் சொன்ன வழிமுறையில நீ வராம என்ன வணங்கி என்ன பண்றதுக்கு? வழிபடு, வழிபாடு வேற, வழிபடுவது வேற. அப்படி பெருமானாருடைய உணர்வை பகுதியில் இருக்கிற விஷயங்களை எல்லாம் படிச்சு நாம அத சத்திய ஞான பத்திரிகை விளம்பரத்தை படிங்க, சன்மார்க்க பெரும்பதி வருகையை படிங்க, சத்திய சங்க விண்ணப்பத்தை படிங்க. இதையெல்லாம் படிச்சீங்கன்னா பேருபதேசத்துல பாருங்க, அசுத்த மாயா திரையோடு கூடிய சுத்த மாயா திரை. இந்த அசுத்த மாயா திரை என்பது கலிபுருஷனுடைய ஆதிக்கத்தில் இருக்க அசுத்த மாயா அணுக்கள். அந்த அசுத்த மாயா அணுக்கள் பெருகிக் கொண்டே வருகின்றது. யாருக்கு? மாமிச உணவை தினந்தோறும் சாப்பிடுகின்றவர்கள், அதான் தினந்தோறும் இல்ல சாப்பிடுறவங்களுக்கு. அதே போல காரசார உணவை தலைப்படாமல் சாப்பிடுகின்ற ருசி விரும்பாதுகின்றாரு. அந்த ருசியே பிரதானமா வச்சு சாப்பிடுறவங்களுக்கு உப்பு போட்டாதான் அந்த ருசியே தெரியும். கத்திரிக்காய் எப்போ தெரியும்னா ருசி உப்பு போட்டாதான். நீங்க ஒரு பொருளோட ருசி உப்பு போட்டாதான் தெரியும். நீங்க உப்பை குறைச்சிருங்க, 4ல 1 பங்கா குறைங்க, கத்திரிக்காய் கத்திரிக்காய் மாதிரி தெரியாது உங்களுக்கு. அப்பதான் ருசியினுடைய தன்மை மாறும், நாக்கினுடைய சுவை மாறும், இந்த ஆன்மா விளக்கம் பெறும். ருசிக்கு அடிமையா இருக்கிற வரையும் ஆன்மா விளக்கம் பெறாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. முடை நாக்குன்றாரு. நாத்திகம் பேசுகின்ற ஒரு நாக்கு முடை நாக்கு. பிறகு நாரிய பின்னாக்கு என்றாரு. நாக்கு சுவை, நாக்கு ருசி கொள்வது நாரிய பின்னாக்கு என்றாரு. சரிங்களா? நாக்கு ருசி கொள்ளக்கூடாது. அந்த நாக்கு ருசி இருக்கிற வரையும் சன்மார்க்கம் விளங்காது, மாயா அணுக்கள் அழியாது, தீ அணுக்களே பெருகி நாம என்னதான் திருப்பா ஓதனாலும் பல பேர் எடுக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏறும். பெருமானாரு அந்த கொஞ்சம் கொஞ்சமா வேணாம், ஒரேடியே தூக்கணுன்றதான் அவர் வந்த உடனே முதல்ல தன்னுடைய திருக்கரங்களால அவர் தட்டாரு மாமிச உணவை சன்மார்க்க அன்பர்களிடமிருந்து. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா விளக்கப்படுறாங்க. ஆனா மாமிச உணவை தவிர்க்காதவர்கள் எப்பேற்பட்ட பெரிய யோகியா இருந்தாலும் சரி, யோகி அல்ல, அவர் போகி. மாமிசம் உண்பவன் ஈசனே ஆயினும் ஈசன். இந்த வார்த்தை யார் சொன்னது? யார் சொல்ல முடியும்? யாருக்கு அந்த ஆற்றல் இருக்குது? யாருக்கு அந்த சுதந்திரம் இருக்குது? பெருமானார் மட்டுமே. ஏன்? பெருமானாரே அவரே ஈசன், அவரே அருட்பெருஞ்ஜோதி. தன்னையே அவர் குறிப்பிட்டிருக்காரு. நான் மாமிசம் உண்ணும் இச்சை உடையவனாக இருந்தால் நான் ஈசன் என்றதான் அங்க புறத்துல சொல்ற மாதிரி சொல்றாரு. மாமிசம் உண்பவன் ஈசனே ஈசனே ஆகினும் ஈசன். அப்ப சாதாரண மனுஷன் சொல்றாங்க இல்லையா, பிள்ளை கடி படிச்சாங்கன்னு, அதெல்லாம் கற்பனை கதைகள். அப்படி உண்மையா இருந்தால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மை.